Hello friends, welcome back to Theni's flavour dot com with me Renuka Kodiyarasan. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து நம்ம ஒரு சூப்பரான அப்டேட் பார்க்க போகிறோம். நம்ம வந்து புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அமேசானில் வந்து கொஞ்சம் ப்ராசஸில் இருக்குது. ஃப்ளிப்கார்ட்டில் வந்து இப்போதைக்கு போடுற மாதிரி ஐடியா இல்லை. ஸோ Meeshoவில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு போட்டுட்டேன். நேற்று தான் லிஸ்டிங் பண்ணேன். இன்றைக்கி வந்து நமக்கு ஃபஸ்ட்டு ஆர்டர் வந்து வந்திருக்கு. ஸோ பாருங்கள், ஒரே ஒரு ஆர்டர் தான். டூ டுவெண்ட்டி எயிட் ருபீஸ்க்கு வந்துட்டு ஆர்டர் வந்திருக்கு. ஸோ அந்த ஆர்டரோட பேக்கிங் தான் பார்க்க போகிறோம். என்னோடய ஃபஸ்ட்டு பேக்கிங் இது. ஃபஸ்ட்டு ஆன்லைன் ஆர்டர் இப்போ தான் ரிசீவ் பண்ணுறேன். ஆர்டர்ஸில் போய் பார்த்தா தெரியும். பாருங்கள், ஒரே ஒரு ப்ராடக்ட் மட்டும் ஆர்டர் வந்து நமக்கு ரிசீவ் ஆகிருந்துச்சு. அதாவது ரெடி டு ஷிப்பில் பார்க்கணும். ஏன்னா நம்ம ஷிப் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த ஒரு ஸ்பேச்சுலா, சிலிக்கான் ஸ்பேச்சுலா வந்து நமக்கு ஆர்டர் வந்திருக்கு. ஸோ இந்த ஆர்டர் வந்து நம்ம பேக் பண்ணி வைக்க போகிறோம். இப்போ இந்த ப்ராடக்ட்லேயே சைடில் அவங்களே வந்துட்டு இந்த மாதிரி லேபிள் வந்து கொடுத்துட்றாங்க. நம்ம ஒரு ப்ராடக்ட் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கும்போது அதுக்கு அட்ரஸ் லேபிள் இருக்கும் இல்லையா, அதை வந்து எப்படி ஜென்ரேட் பண்ணுறதுன்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டு இருந்தேன். பார்த்தா அவங்களே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம டவுன்லோட் மட்டும் பண்ணிவிட்டு அப்படியே பிரிண்ட் அவுட் எடுத்து அதில் பேஸ்ட் பண்ணால் போதும். நான் வந்து நார்மலாக ஏ ஃபோர் ஷீட்டில் தான் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி லேபிள் வந்து ஸ்டிக் பண்ணுற மாதிரி லேபிளும் இருக்குது. அதிலே பிரிண்ட் அவுட் எடுத்து கூட நம்ம ஸ்டிக் பண்ணிக்கிறலாம். நான் வந்து ஏ ஃபோர் ஷீட்டில் தான் எடுத்திருக்கேன். இந்த Meeshoவில் வந்து நம்ம ப்ராடக்ட்டை சேல் பண்ணுறதுக்கு பேசிக் நம்மளுக்கு ஒரு ஜிஎஸ்டி நம்பர் இருந்தால் போதும். பட் இந்த நம்பர் வாங்கி எல்லாம் பண்ணுறது வந்து ஒரு சிக்ஸ் மந்த் வரைக்கும் வேலை ஆயிடுச்சு. அமேசான்லேயும் நான் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன், இன்னும் லிஸ்டிங் பண்ணலை. ஒரு சின்ன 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 ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, அதெல்லாம் மெயின்டைன் பண் அதாவது பண்ணிக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஸோ இந்த ஸ்பேச்சுலா தான் நம்ம வந்து கஸ்டமர் கொடுக்க போகிறோம். நான் வந்து பேக்கேஜிங் மெட்டீரியல் கொஞ்சம் காஸ்ட் குறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி கார்ட்போர்டில் தான் அலோவ் பண்ணி வெட்டி வச்சுருக்கேன். ஸோ இதை வச்சு நம்ம எப்படி பேக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
Because ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு நம்ம இந்த இன்னும் இந்த பேக்கேஜிங் மெட்டீரியலுக்குலாம் அதிகமாக வந்து ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறமா நம்ம ப்ராடக்ட் எப்போயுமே சென்ட் பண்ணும்போது இந்த மாதிரி செக் பண்ணிட்டு தான் பண்ணணும். இது வந்து சூப்பராக இருக்கும். மெர்மைடு ஷேப்பில், அதாவது நம்ம கை பிடிக்கிற இடம் வந்து மீன் மாதிரி ஷேப்பில் இருக்கும். நல்லா அதுவுமே வந்துட்டு நம்மளுக்கு சிலிக்கான்லேயே கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது இந்த ப்ராடக்ட்டு. ஸோ இதை வந்து அதுக்கு அளந்து நான் இந்த மாதிரி கார்ட்போர்ட் பாக்ஸ் வெட்டிக்கிட்டேன். வெட்டிட்டு இந்த மாதிரி ரெண்டு டேப் வந்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த டேப் கொஞ்சமாக ஒட்டி அந்த பாக்ஸை வந்து ஒரு ஷேப்பு கொண்டு வந்துக்கலாம். ஃபஸ்ட் டைம் பேக் பண்ணுறதுனால ஒரு பக்கம் சந்தோஷம், இன்னொரு பக்கம் ரொம்ப பதட்டம். எப்படி ஒட்டுறதுன்னு ஒரு பிளான் இல்லாமல் நானாக அப்படியே கட் பண்ணி அப்படியே போயிட்டுருக்கேன் போகிற போக்கில். ஒரு வழியாக இதை வந்து ஒரு பாக்ஸ் ஷேப்பு கொண்டு வந்தாச்சு. ஸோ இதுக்கப்புறமா வந்துட்டு இந்த கார்னர்லாம் இந்த மாதிரி நம்ம அளந்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை அப்படியே மடித்து விட்டுட்டு டேப் அடிக்க போகிறோம். இதுக்கு வந்து நான் அந்த காக்கி டேப் சொல்லுவாங்களே ப்ரௌன் கலரில், இந்த டேப் தான் வச்சு ஒட்டிக்கிற போகிறேன். நம்ம எந்த அளவு நம்ம பார்சலை வந்து நம்மள சேஃப்டியாக வந்து நம்ம கொடுக்குறோமோ அந்தளவு கஸ்டமருக்கு வந்து சேஃப்டியாக ரீச் ஆகும். ஏன்னா நம்ம வந்து என்னதான் பேக்கிங் மெட்டீரியல் யூஸ் பண்ணாலுமே நம்ம வந்து உடஞ்சி கீழே கொட்டிடாத அளவுக்கு பேக் பண்ணி கொடுக்கணும். அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ இதில் வந்து நான் ஃபுல்லாகவே டேப் அடிச்சுக்கிறேன். என்னோடய பிஸ்னஸ் பற்றி சொல்லணுன்னா, ஸ்டார்டிங்கில் வந்து வீட்டில் சும்மா இருக்கோம் அப்படின்னு சொல்லி யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். அதுலேயும் பெருசாக அவ்வளோவா ரீச் இல்லை. சரி, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் சின்ன சின்ன பிஸ்னஸ் எவ்வளவோ ட்ரை பண்ணி அதில் வந்து ஃபெயிலியர் ஆகியிருக்கேன். என் ஹஸ்பண்ட்டை ஏதாவது ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னாலே, நீ ரெண்டு மாதத்துக்கு ஏதாவது ஒன்று பண்ணுவேன், அப்படியே விட்டுருவேன், அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்பார். பட் இதுக்கு இந்த ஒர்க்குக்கு வந்துட்டு நான் இதுக்கு முன்னாடி ப்ரீ ஒர்க்கே வந்து ஒரு சிக்ஸ் மந்த் அளவுக்கு வந்து போயிருக்கு. போன வருஷம் ஜூன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இப்போ தான் வந்துட்டு என்னோடய ஃபஸ்ட்டு ஆர்டரே வந்திருக்கு. அதாவது லிஸ்டிங்கே நேற்று நைட் தான் பண்ணியிருக்கேன். அவ்வளோ ஒர்க் இருக்குது இதுக்குள்ளே. ஸோ ஒரு வழியாக ஃபைனலாக என்னோடய பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த பிஸ்னஸ் வந்து எனக்கு கடைசியில் நல்லா கை கொடுக்கும் அப்படின்னு நான் ரொம்ப நம்புகிறேன். நம்ம நம்மளை சுற்றி இருக்கவங்க நம்மளை என்ன சொல்கிறாங்கங்கிறது முக்கியம் இல்லை. யார் நம்மளை நம்புகிறாங்களோ நம்மளையோ, நம்ம வந்து நம்மளை நம்பணும். கண்டிப்பாக ஒரு நாள் வந்து நம்ம நினைக்கிற லெவலுக்கு நம்ம வந்து வருவோம் அப்படின்னு நம்ம நம்பணும். ஸோ என்னோடய பிஸ்னஸை நான் நம்புகிறேன். இந்த பிஸ்னஸில் நான் சக்ஸஸ் ஆகி காமிப்பேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இப்போ பேக்கேஜிங் எல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு டேப் அடிச்சுக்கிட்டேன் இந்த மாதிரி. ஸோ என்னோடய கஸ்டமருக்கு வந்து ப்ராடக்ட் வந்து கரெக்டாக ரிசீவ் ஆகணும், அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து பேக் பண்ணியிருக்கேன். இதுக்கு நீங்கள் பிராண்டட் பேக்கே யூஸ் பண்ணலாமே அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பிராண்டட் பேக்கேஜிங் வந்து ஸ்டார்டிங்கில் வந்து அதிகமாக ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி வந்து பண்ணி கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். நம்மளுக்கு ப்ராடக்ட்டு சேஃப்டியாக ரீச் ஆனால் போதும். அதிகமாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இதில் போட வேண்டாம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இப்போ வந்து அது பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் இல்லையா, இதில் கஸ்டமரோட அட்ரஸ், அதுக்கப்புறம் என்னோடய அட்ரஸ் இதெல்லாம் வச்சு அந்த மேலே உள்ள பாதியை மட்டும் கட் பண்ணி இதை வந்து இதில் பே பேஸ்ட் பண்ணி விட்டுக்கிறேன். இதுக்குமே வந்துட்டு நான் அந்த டேப்பு யூஸ் பண்ணி தான் வந்து இது பண்ண போகிறேன். ஏன்னா இதை வந்து ஏ ஃபோர் ஷீட்டில் எடுத்திருக்கேன். தண்ணி பட்டா நனைஞ்சு டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் ஃபுல்லாகவே வந்து டேப் சுற்றி வந்து கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட் டைம் வந்து Meeshoவில் பிஸ்னஸ் பண்ண போகிறேன். Meeshoலேயே வந்துட்டு நிறைய பிக்கப் இஷ்யூ இருக்குது, அதுக்கப்புறம் பேமெண்ட் இஷ்யூ இருக்குது, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ரிஜிஸ்டர் பண்ண உடனே என்னை கான்டாக்ட் பண்ணி வந்து பேசினாங்க. பேசி அதோட கைட்லைன்ஸ் எல்லாமே வந்து கொடுத்தாங்க. அதே மாதிரி நான் லிஸ்டிங் போட்டு எனக்கு ஆர்டர் விழுந்ததுக்கு அப்புறமாவும் பேசி, நீங்கள் ஆர்டர் இன்றைக்கி ரெடி பண்ணி வச்சிட்டிங்களா, இன்றைக்கி பிக்கப் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. சொல்லப்போனால் இந்த ஆர்டர் வந்து நான் எனக்கு நான் கொடுத்து விட்டுட்டேன். அந்த பிக்கப் பண்ணுறதுக்கு ஒருத்த ஒரு அண்ணன் வந்தாங்க, அவங்கள்ட்ட சொல்லி கொடுத்து விட்டுட்டேன். ஸோ என்னோடய ப்ராடக்ட் வந்து போயிடுச்சு. பட் இதோட பேமெண்ட்ஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக வந்துச்சா என்னான்னு செக் பண்ணணும். ஏன்னா என்னோடய ஃபஸ்ட்டு ஆர்டர் பேமெண்ட் எல்லாம் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு தெரியாது. அடுத்தடுத்த வீடியோவில் வந்து இதோட பேமெண்ட்டு எப்படி எனக்கு ரிசீவ் ஆச்சு இதெல்லாம் வந்து சொல்கிறேன். Meeshoவில் வந்து ப்ராடக்ட் சேல் பண்ணுற சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். அதாவது இந்த லெவலுக்கு மட்டும். Thank you.